செப்டம்பர் அஞ்சு பார்த்தீங்கன்னா சுக்கிர திருவோண பிரதோஷம். இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் கொடுத்தா பித்ரு சாபம், ஏழு ஜென்ம பாவம் விலகி லட்ச லட்சமாய் பணம் வரும். இந்த அஞ்சாம் தேதி பாருங்க, திருவோண நட்சத்திரம் வந்திருக்கு. அதுவும் ஆவணி திருவோணம். அதை என்னன்னு சொல்லுவாங்க, ஓணம் பண்டிகை அப்படின்னு கேரள மக்கள் கும்பிடுவாங்க. இந்த நாள்ல பிரதோஷமும் வந்திருக்கு. இது ரெண்டுமே வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. அதனால தான் இதை சுக்கிர திருவோண பிரதோஷம், அதாவது சிவனுக்கும் உரிய நாள், பெருமாளுக்கும் உரிய நாள், மகாலட்சுமிக்கும் உரிய நாளாக இந்த நாள் வந்திருக்கு. இந்த நாள்ல இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கு நம்ம மறக்காம கொடுக்கணும். அது மிக முக்கியம். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல திருவோண நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது, எப்ப முடியுது, பிரதோஷ காலத்துல நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி திருவோண நட்சத்திரம் இரவு பதினொன்னு நாற்பத்தி எட்டு வரையும் இருக்கு. மொதல் நாளே வியாழக்கிழமையே ஆரம்பிச்சிருது. செப்டம்பர் நாலாம் தேதி பதினொன்னு இருபத்தி நாலு இரவு ஆரம்பிச்சு அஞ்சாம் தேதி வரையும் இருக்கு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் மூணு டு நாலரை, குளிகை ஏழரை டு ஒம்பது. இப்ப நம்ம வைக்கக்கூடிய பொருள் என்ன, காகத்துக்கும் இந்த பிரதோஷ நாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த காகம் வந்து சனி பகவானோட வாகனம். யமலோகத்தோட வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன் காகம்னு சொல்லுவாங்க. சனி பகவான சனீஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால ஈஸ்வரனுக்கு நிகராக சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி கிரகம்தான். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்படி உணவை வந்து காகத்துக்கு நம்ம தினமும் வச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஏழு ஜென்ம பாவம் விலகும், பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மா வந்து இறந்த பிறகு தன் வசித்த இடத்திற்கு வரும். அதுவும் இந்த அமாவாசை தினத்துல கண்டிப்பா வரும், காக்கையோட ரூபத்துல வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் காக்கைக்கு சாதம் வைப்பது வழக்கம். நம்ம இந்த அமாவாசை தினங்கள்ல கண்டிப்பா காகத்துக்கு வைக்கணும். அது மட்டும் இல்ல, முக்கியமான விசேஷ நாட்கள்ல நம்ம வந்து காகத்துக்கு வந்து உணவை வைக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அமாவாசை தினங்கள்ல நம்ம வந்து முன்னோர்களோட பெயரை சொல்லி எள்ளும் தண்ணியும் வச்சு காகத்துக்கு உணவு வைக்கிறோம். மற்ற நாட்கள்ல நம்ம வைக்கிறதே இல்லை. சிலர் மட்டும்தான் காகத்துக்கு தொடர்ந்து உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. முன்னோர்கள் வந்து காகத்தோட ரூபத்துல எப்ப வேணாலும் வந்து இந்த உணவை ஏற்றுக்கொள்வாங்க. அவங்களோட வயிறும் மனமும் நிறைந்தது அப்படின்னா நமக்கு அவர்கள் ஆசி வழங்குவார்கள். அது மட்டும் இல்லை, இந்த காகம் வந்து சனி பகவானோட வாகனமாக இருப்பதால நம்ம வந்து இந்த காகத்திற்கு தினமும் உணவளிச்சோம் அப்படின்னா சனி பகவானோட ஆசி வந்து நமக்கு கிடைக்கும்.
இந்த காகத்திற்கு தினமும் உணவு வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தினமும் உணவு வைக்காதவங்க இந்த அமாவாசை நாட்கள்லையும் முக்கிய விசேஷ நாட்கள்லையும் நம்ம வந்து உணவு வச்சோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீராத கடன் பிரச்சனை நீங்கும், ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய தாக்கம், கெடுபலன்கள் இதெல்லாம் குறையும். சரி, காகத்துக்கு தினமும் உணவு வைக்கிறவங்க இந்த பிஸ்கட்டு, உலர் திராட்சை, மிக்சரு இது மாதிரி எதை வேணும்னாலும் வைக்கலாம். அதாவது எச்சில் படாத சாதத்தை நம்ம காகத்துக்கு வைக்கிறது தான் நல்லது. அது வந்து பிஸ்கட்டு, உலர் திராட்சை இது மாதிரி எது வேணுனாலும் நீங்கள் வைக்கலாம். எச்சில் கலந்த சாதத்தை தயவு செஞ்சு நீங்கள் வந்து காகத்துக்கு வைக்காதீங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் எந்த நாளில் வந்திருக்கு, எந்த கிரகத்தோட ஆதிக்கம் அன்றைய தினம் இருக்கோ அதற்குரிய உணவை நம்ம வைக்கும்போது அந்த கிரகத்தோட ஆசி நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் பிரதோஷமாக இருக்கு, வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் இந்த வெள்ளிக்கிழமை. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பிரதோஷம் அப்படிங்கிறது சிவனுக்குரிய நாள். இந்த சனீஸ்வரனை மட்டும்தான் நம்ம ஈஸ்வரன் அப்படின்னு பட்டம் கொடுத்து நம்ம கும்பிடுறோம். அதனால இந்த பிரதோஷ நாள்ல ஈஸ்வரனை நினைத்து கொண்டு காகத்துக்கு நம்ம உணவு வச்சோம் அப்படின்னாலும் மிகவும் நல்லது. எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் நம்மளுடைய இந்து மதம் என்ன சொல்லுது? தானம், அன்னதானம் இதை தான் சொல்லுது. இன்றைய தினம் ஓணம் பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நாள்ல இந்த திருவோணமும் வந்திருக்கு, பிரதோஷமும் வந்திருக்கு. சிவனுக்கும் உகந்த நாள், பெருமாளுக்கும் உகந்த நாள். அதனால அன்றைய தினம் நம்ம மறக்காம இந்த ஒரு பொருளை காகத்துக்கு வைக்கணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொச்சை தாங்க. நீங்க வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை மொதல் நாள் இரவே ஊற வச்சு அதை வேக வச்சு நீங்க சாதம் சமைக்கிறீங்க அப்படின்னா அதோட கலந்து வைக்கலாம். இந்த மாதிரி மொச்சையெல்லாம் இல்லை அப்படின்னா இதை விட சிறப்பான ஒரு பொருள் இருக்கு. மொச்சையோட வகை தான் அவரைக்காய். இந்த அவரைக்காய் காய் கிடைச்சது அப்படின்னா மொதல் நாளே நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் சாம்பாராக வச்சு அந்த சாம்பாரில் சாதத்தை பசைஞ்சு காகத்துக்கு போய் உணவு வச்சிங்க அப்படின்னா மிக மிக சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு தரும். இந்த மொச்சை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய தானியம். அதனால அவரைக்காவில் சாம்பார் வைத்து அதை வந்து உணவுல கலந்து நம்ம வைக்கும்போது சுக்கிர பகவானோட அருளும் கிடைக்கும், காகம் வழியாக நம்மளுடைய முன்னோர்களோட ஆசியும் கிடைக்கும், சனீஸ்வர பகவானோட அருளும் கிடைக்கும். அதனால மறக்காம அன்றைய தினம் காகத்துக்கு இதை வைக்கணும். பசுமாட்டுக்கு நீங்க வந்து இந்த மொச்சையோ இல்லை மொச்சையோட வகையை சேர்ந்த இந்த அவரைக்காயோ நீங்க வந்து தானமாக அந்த பசுமாடு வச்சிருக்கிறவங்ககிட்ட கொடுக்கலாம். அமாவாசை தினத்துல தான் கொடுக்கணும்னு இல்லை, எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுத்தீங்க அப்படின்னா ஏழு ஜென்ம பாவம் விலகி நமக்கு நல்லது நடக்கும். கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கோயிலுக்கு வெளியே பசுமாடு இருந்தது அப்படின்னா எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அகத்திக்கீரை அங்கே வித்தது அப்படின்னா அதை வாங்கி கொடுங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.